சரியான ஏற்பாடு இல்லாம முழு விவரமும் தெரிஞ்சுக்காம சபரிமலைக்கு போயிட்டு சாப்பாடு தண்ணிக்கு கூட வழி இல்லாம சில நிமிஷம் கூட உட்கார முடியாம பதினஞ்சு மணி நேரம் பட்ட அவசிய விவரிக்கிற வீடியோவை சமீபத்துல பார்த்தேன். கதறி கதறி வேண்டான்னு சொல்லியும் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அவசப்பட்டு பதறி பதறி விட்டா போதும்னு வெளியில வந்து அவங்க சொன்ன கண்ணீர் கதையை கேட்கும் போது நமக்கும் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அது ஆன்மீகமோ அரசியலோ விளையாட்டோ மாஸ் சைக்காலஜி சில நேரத்துல எப்படி கொண்டு போய் விடும் அப்படிங்கறத நம்ம ஜனங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க. பீகார்ல ஒரு கோவில்லையும் பெங்களூர்ல கிரிக்கெட் ஸ்டேடியத்திலையும் விஜயோட கரூர் மீட்டிங்லயும் மக்கள் சந்திச்ச கொடுமையை நம்ம எப்படி மறக்க முடியும்? கலப்படம் இல்லாத பக்தி ஆனாலும் சரி, கண்மூடித்தனமான சினிமா வெறியா இருந்தாலும் சரி, கூட்டம் ஒன்னா கூடி இவன் ஏன் ஆளுன்னு சொல்லி கோஷம் போடுது. நாமெல்லாம் ஒரு ஜாதி, நமக்கெல்லாம் ஒரு அடையாளம்னு தான் அந்த வேகத்துல திமு திமுன்னு கூட்டம் கூடுறாங்க. எடுத்து சொல்லி கலைச்சாலோ வரவானான்னு தடுத்தாலோ கோவம் தலைக்கேறி கோஷம் போடுவாங்க. இறைவா தலைவான்னு கண்ணு மண்ணு தெரியாம கூட்டம் சேர்ற இவங்க மேல தப்பு இருந்தாலும் கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் இதுல முதல் குற்றவாளிகள். சபரிமலையே எடுத்துக்கும், கரூருக்கும் இது கட்டாயம் பொருந்தும். மலைப்பாதையிலையும் சரி, ஐயப்பனுடைய சன்னிதானத்திலையும் சரி, ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளவு ஆள் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. குறிப்பிட்ட ஒரு சமயத்துல எத்தனை பேருக்கு தண்ணி கிடைக்கும், எத்தனை பேருக்கு மருத்துவ வசதி கிடைக்கும், எத்தனை பேருக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிறதுலயும் ஒரு நிர்ணயமான கணக்கு இருக்கு. திமு திமுன்னு வர்றதுக்கு வழி விடுறமே, திரும்பி வர்றதுக்கு வழி இருக்கான்னு கட்டாயம் பார்க்கணும். தள்ளு முள்ளு, வன்முறை, சதிவேலை இப்படி ஏதாவது நடந்ததுன்னா இத்தனை பேருக்கு இவ்வளவு போலீஸ்னு கட்டாயம் போடணும். கேமரா, ட்ரோனு, சென்சர்னு கண்காணிப்பு அறிவியல் கண்ணாபின்னான்னு வளர்ந்திருக்கு, கட்டாயம் அதையும் பயன்படுத்திக்கணும். ரிஸ்ட் பேண்டு, பயோமெட்ரிக், மொபைல் ஆப்னு வந்தவங்களை கணக்கு வச்சுக்கிறதுக்கு வழியா இல்லை. இன்னைக்கு அனுமதிக்க வேண்டிய அளவுக்கு ஆல்ரெடி ஆட்கள் வந்துட்டாங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் பண்ண வேண்டாமா என்ட்ரிய? பார்ட் பார்ட்டா பிரிச்சு செட்டு செட்டா உட்கார வச்சு ஆசுவாசமா அனுப்பி வைக்கிற வழியை திருப்பதியில எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே கடைபிடிக்கிறாங்களே. முன்பதிவுக்கு வழி இருந்தா கட்டாயம் பண்ணிட்டு போங்க. முன்பதிவு தேதிக்கு முன்னாடி கட்டாயம் போயிடவே போயிடாதீங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு அழுதுகிட்டே திரும்பி வந்த பக்தர்கள் போட்ட வீடியோனுடைய முக்கியமான சாராம்சமே இதுதான். ஸ்டேடியத்துல அசம்பாவிதம்னா பிளேயர்ஸ தூத்துவாங்க, அரசியல் கூட்டத்துல அசம்பாவிதம்னா தலைவர்களை தூத்துவாங்க. கோவில்ல மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த முற்போக்குவாதிகள் கடவுளையே கழுவி கழுவி ஊத்துவாங்க. பம்பா நதி கெட்டு போச்சு பாத்து குளிங்கன்னு சொன்னாலும் பக்தர்கள் கேட்டுக்கிறது இல்ல. கூட்டம் நெறியிற சமயத்துல குழந்தைங்களை கூட்டிட்டு வராதன்னாலும் இவங்க காதுல போட்டுக்கிறது இல்ல. இதுக்கப்புறமும் கேரளா கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காம இருந்ததுன்னு வைங்க, கடவுள் பெயருக்கே களங்கம் விளைவிக்க கச்சிதமா திட்டம் போடுது கம்யூனிஸ்ட் அரசு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கும். பார்த்து செய்யுங்க தோழரே.